ஹாய் வணக்கம், நான் கொடகான அவர்கள். இன்றைக்கி நான் இந்த பதிவுனா என்னோடய அன்பு மனைவிக்கு இன்றைக்கி பிறந்த நாள். எப்படின்னா இவங்களுக்கு இன்னிர யாருமே பிறந்த நாள் பண்ணலை. நான் எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. பண்ணாத ஒரு காரணம்னா என்னோடய மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இன்றைக்கி லவ் பண்ணிட்டு வந்தேன், அன்றைக்கி நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் இந்த லெவலில் இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு லெவலில் வரும்போது என்னோடய பிறந்தநாள் பண்ணிட்டு என்னோடய அன்பு மனைவி சொன்னதால் இன்றைக்கி என் அன்பு மனைவி பிறந்தாள். கட் பண்ண. ஃபஸ்ட்டு என்னோடய அன்பு மனைவிக்கு ஃபஸ்ட்டு இந்த குலாப் ஜாம் ஊட்டிங்க. ஆ ஊட்டிங்களா? அடுத்தது என்னோட அன்பு மனைவிக்கு கேசரி ம் ஊட்டிங்க. ம் அதுக்கப்புறம் என் அன்பு மனைவிக்கு பாயாசம். சூடாக இருக்குது, இருக்குது சூடாக இருக்குது. ஆ பொறுமையாக குடிங்க. ம் நல்லா இருக்கா? நல்லா.